இது ஒரு நஞ்சுள்ள கொடிய கடல் உயிரினம். இது என்ன உயிரினம்னு தெரியலன்னு சொல்லி நம்ம நண்பர் தூத்துக்குடி மீனவன் சக்திவேல் அவர்கள் ஒரு காணொலி வெளியிட்டிருந்தாங்க. அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இது சீ ஸ்லக் அப்படின்னு சொல்லுவோம். அதுலேயும் குறிப்பாக இதோட பேர் ஸ்பானிஷ் டான்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பேர் ரொம்ப வித்தியாசமான காரணத்துக்காக வச்சிருக்காங்க. அது ஏன்றதை அப்புறம் சொல்கிறேன். சீ ஸ்லக் அப்படின்றது முதல்ல என்னன்னா, நம்ம நிலத்தில் நத்தைகள் இருக்குல்ல, அதுக்கு மேலே ஓடுகள் இருக்கும். அதுலேயே ஓடு இல்லாத நத்தைகளும் இருக்கும். அதை தான் ஸ்லக் அப்படின்னு சொல்லுவோம். இது ரெண்டுமே கேஸ்ட்ரோபோடா அப்படின்ற ஒரு வரிசையில் தான் வருது. எப்படி ஓடு இல்லாத நத்தைகள் நம்மளோட நிலப்பகுதியில் இருக்கோ அதே மாதிரி கடல் பகுதியிலையும் இருக்குது. அதுக்கு தான் சீ ஸ்லக் அப்படின்ட்டு பேர். அதில் இதுக்கு ஸ்பானிஷ் டான்சர்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா, இது நீந்துற முறையை பாருங்க. இது ஸ்பானிஷில் இருக்கக்கூடிய ஒரு தனித்துவமான நடன முறையை அப்படியே ரெப்ளிகேட் பண்ண மாதிரி இது இருக்கும் நீந்துற முறை. அது ஸ்பானிஷை சேர்ந்ததுனால அந்த ஸ்பானிஷோட நடனம் மாதிரியே இது இருக்கிறனால இதுக்கு ஸ்பானிஷ் டான்சர் சீ ஸ்லக் அப்படின்ட்டு பேர். இது இந்தோ பசிபிக் மாதிரியான வெப்பமண்டல கடல் பகுதிகளில் வாழக்கூடிய ஒரு உயிரினம் தான். இதோட கலர் நல்லா பிரைட்டாக இருக்குல்ல, ஏன் இது இப்படி இருக்குன்னா இதை பார்க்குற வேட்டையாடி உயிரினங்களை எச்சரிக்கிறதுக்கு தான். பொதுவாகவே இயற்கையில் ஒரு உயிரினம் ரொம்ப பிரைட்டாக இருக்குன்னா அது நான் ரொம்ப நச்சுத்தன்மை வாய்ந்த ஒரு உயிரினம், என்னை சாப்பிடாத அப்படின்றத காட்டுறதுக்காக தான் அவ்வளோ பிரைட்டான கலரில் இருக்குது அப்படின்னு தான் பெரும்பாலும் அர்த்தம். அதனால இந்த உயிரினத்தோட உடம்புலையுமே டாக்ஸின்ஸ் இருக்குது. இந்த உயிரினம் ஒரு ஹெர்மஃப்ரோடைட்ஸ் தான். அதாவது நம்ம நிறையா பார்த்துருப்போம், ஒரே உயிரினத்தோட உடம்புக்குள்ள ஆண் உறுப்பும் இருக்கும், பெண் உறுப்பும் இருக்கும். ரெண்டுமே ஒரே உடம்பு உடம்புக்குள்ள இருந்துச்சுனாலுமே அதுக்கு மேட் தேவை தான். இன்னொரு ஒரு மேட்டை தேர்ந்தெடுத்து தான் அதை மேட்டிங் பண்ணி ஆகணும். அப்போது ரெண்டு உயிரினம் ஒன்றா சேரும்போது இனச்சேர்க்கையில் ஈடுபடும். ஈடுபட்டதுக்கு அப்புறமா அதுங்க கருவை சுமக்க ஆரம்பிச்சிடும், முட்டையை சுமக்க ஆரம்பிச்சிடும். இந்த முட்டையை ஏதாவது ஒரு சீபெட்டில் போயிட்டு இட்டு வச்சிரும். இந்த ஸ்பானிஷ் டான்சர் சீஸ்லக்கு பெரும்பாலும் அந்த ஸ்பாஞ்சஸ்ன்னு சொல்லுவோம், கடலில் இருக்கக்கூடிய பஞ்சுகள், கடற் பஞ்சுகள், அது ஒரு வகையான உயிரினம். அந்த உயிரினத்தை தான் உணவாக எடுத்துக்குது. அதுலேருந்து சில கெமிக்கல்ஸை இதுங்க கன்சியூம் பண்ணிக்குது. உள்ளே எடுத்துக்கிட்டு அதுங்களோட தோல் முழுக்க அதை பரப்பி வச்சுக்குது. அதுதான் டாக்ஸின், நஞ்சு பொருள். அதை அதோட தோல் முழுக்க பரப்பி வச்சுக்குது. அதுங்க இதை எந்த வேட்டையாடியும் தாக்க வராமல் அதை பாதுகாக்குது. அதே நேரத்தில் அதுங்களோட முட்டைக்கும் அந்த நஞ்சை அது டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுது. அந்த முட்டையை எந்த உயிரினமாவது சாப்பிட வந்துச்சு அப்படின்னா அதில் நஞ்சு இருக்குது அப்படின்றனால அதை சாப்பிடாம ஒதுங்கி போயிடும். அப்படியே மீறி சாப்பிட்டா கூட அந்த நஞ்சால் அதுக்கு பாதிப்பு ஏற்படும். ஒரு ரெண்டு முட்டையை சாப்பிடும்போது அது பாதிப்பு வருங்கும் போது மற்ற முட்டைகள் சேஃப் ஆகிடும் அப்படின்றதுக்காக தான் இதுக்கு இந்த நஞ்சு இருக்குது. இதுங்க ரொம்ப குறுகிய கால வாழ்க்கை முறை தான் கொண்டிருக்கு. அதிகபட்சம் ஒரு ஆண்டு தான் வாழும். அளவில் நாற்பது சென்டிமீட்டர்லேருந்து அறுபது சென்டிமீட்டர் வரைக்கும் நீளமாக இதுங்க வளரக்கூடியது. இந்த சீ ஸ்லக் இன்னொரு ஒரு உயிரினத்தோட மியூச்சுவலிஸ்டிக் ரிலேஷன்ஷிப்பை கொண்டிருக்கு. எம்பரர் ஷ்ரிம்ப்னு ஒன்று, ஒரு இறால் மாதிரியான ஒரு உயிரினம். அந்த உயிரினம் இந்த உயிரினத்து மேலே தான் வாழுது. இதோட முதுகு பகுதியில் மேற்பகுதியில் அதுங்க வாழும். அந்த இறாலு இதுங்களோட உடம்பை சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்படி சுத்தம் பண்ணுறதுக்காக அந்த ஸ்லக் அதை பொறுத்துக்கும், அது இது மேலே வாழ்றதை. இதால அந்த ஷ்ரிம்புக்கு என்ன லாபம்னா, அதுங்க இந்த மாதிரி நஞ்சுடைய ஒரு உயிரினத்து மேலே வாழ்றதுனால அந்த நஞ்சோட உயிரினத்தை எந்த ஒரு உயிரினமும் அவ்வளோ சீக்கிரம் தாக்க வராதுன்றனால இந்த ஷ்ரிம்பும் பாதுகாப்பாக இருந்துரும். இது இவ்வளோ நஞ்சுடைய ஒரு உயிரினமாக இருந்துச்சுனாலுமே இதை சாப்பிட்றதுக்கும் ஒரு சில உயிரினங்கள் கடல்ல இருக்கு. வெண்புள்ளி ஹெர்மைட் கிராபு, அப்புறம் மூன் பிராஸ், இதெல்லாம் இந்த சீ ஸ்லக்கை, இந்த ஸ்பானிஷ் டான்ஸரை பிடிச்சி சாப்பிடும். இதோட முட்டைகளை இன்னும் வேற சில சீ ஸ்லக்ஸ் இருக்கும் இல்லையா, அதுங்க வந்துட்டு அதோட முட்டைகள்ல நஞ்சு இருந்தாலுமே அவங்களால அதை கன்சியூம் பண்ண முடியும். இந்த அழகிய ஆபத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.